ஹரஹர சிவன் ஹரி அயன் இவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனே என்று. ஹரஹர சிவன் ஹரி அயன் இவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனே என்று. அனுதினம் ஒளிதர அசுரர்கள் கெட அயில் அனலென எழவிடும் அதிவீரா. அனுதினம் ஒளிதர அசுரர்கள் கெட அயில் அனலென எழவிடும் அதிவீரா. ஹரஹர சிவன் ஹரி அயன் இவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனே என்று. அனுதினம் ஒளிதர அசுரர்கள் கெட அயில் அனலென எழவிடும் அதிவீரா. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. ஹரஹர சிவன் ஹரி அயன் இவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனே என்று. ஹரஹர சிவன் ஹரி அயன் இவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனே என்று. அனுதின மொழிதர அசுரர்கள் கெட அயில் அனலென எழவிடும் அதிவீரா. அனுதின மொழிதர அசுரர்கள் கெட அயில் அனலென எழவிடும் அதிவீரா. ஹரஹர சிவன் ஹரி அயன் இவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனே என்று. அனுதின மொழிதர அசுரர்கள் கெட அயில் அனலென எழவிடும் அதிவீரா. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. பரிபுர கமலமதடியினை அடியவர் உளமதில் உற அருள் முருகேசா. பரிபுர கமலமதடியினை அடியவர் உளமதில் உற அருள் முருகேசா. பகவதி வரை மகள் உமை தர வருகுக பரமண திருசெவி கனி கூற. பகவதி வரை மகள் உமை தர வருகுக பரமண திருசெவி களி கூற. பரிபுர கமலமதடியினை அடியவர் உளமதில் உற அருள் முருகேசா. பகவதி வரைமகள் உமை தர வருகுக பரமண திருசெவி களி கூற. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரை தரு குருபர உயர்வாய. உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரை தரு குருபர உயர்வாய. உலகமுன் அழகில உயிர்களும் இமையவர் அவர்களும் உருவர முனிவோரும். உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரை தரு குருபர உயர்வாய. உலகமுன் அழகில உயிர்களும் இமையவர் அவர்களும் உருவுற முனிவோரும். உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரை தரு குருபர உயர்வாய. உலகமுன் அழகில உயிர்களும் இமையவர் அவர்களும் உருவர முனிவோரும். வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. பரவி முன் அனுதினம் மனம் மகிழ் உறவணி பணித்திகள் தணிகையில் உறைவோனே. பரவி முன் அனுதினம் மனமகிழ் உறவணி பணிதிகள் தணிகையில் உறைவோனே. பகர்தரு குரமகள் தருவமை வனிதையும் இருப்புடை உரமறு பெருமாளே. பகர்தரு குரமகள் தருவமை வனிதையும் இருப்புடையுறவரு பெருமாளே. பரவி முனானுதினம் மனமகிழ் உறவணி பணிதிகள் தணிகையில் உறைவோனே. பகர்தரு குரமகள் தருவமை வனிதையும் இருப்புடையுறவரு பெருமாளே. வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. பரவி முன்னானுதினம் மனமகிழ் உறவணி பணித்திகள் தணிகையில் உறைவோனே. பரவி முன்னானுதினம் மனமகிழ் உறவணி பணித்திகள் தணிகையில் உறைவோனே. பகர்தரு குரமகள் தருவமை வனிதையும் இருப்புடை உறவரு பெருமாளே. பகர்தரு குரமகள் தருவமை வனிதையும் இருப்புடையுறவரு பெருமாளே. பரவி முன்னானுதினம் மனமகிழ் உறவணி பணித்திகள் உறைவோனே. பகர்தரு கூரமகள் தருவமை வனிதையும் இருப்புடையுறவரு பெருமாளே. பரிபுர கமலமதடியினை அடியவர் உளமதில் உற அருள் முருகேசா. பகவதி வரைமுகள் உமை தருவரு குக பரமன திருசெவி களி கூற. பரிபுர கமலமதடியினை அடியவர் உளமதில் உற அருள் முருகேசா. பகவதி வரைமகள் உமை தரவரு குக பரமன திருசெவி களி கூற. பரிபுர கமலமதடியினை அடியவர் உளமதில் உற அருள் முருகேசா. பகர்தரு கூரமகள் தருவமை வனிதையும் இருப்புடையுறவரு பெருமாளே. பகர்தரு கூரமகள் தருவமை வனிதையும் இருப்புடையுறவரு பெருமாளே. பரவி முன் அனுதினம் அலமாய் உறவணி பணிதிகள் தனிதையில் உரைவோனே. பரவி முன் அனுதினம் மணமகிழ் உறவணி பணிதிகள் தணிகையில் உரைவோனே. பரவி முன் அனுதினம் மணமகிழ் உறவணி பணிதிகள் தணிகையில் உரைவோனே. பரிபுர கமலமதடியினை அடியவர் உளமதில் உற அருள் முருகேசா. பரிபுர கமலமதடியினை அடியவர் உளமதில் உற அருள் முருகேசா. உளமதில் உற அருள் முருகேசா. உளமதில் உற அருள் முருகேசா. வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. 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 வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா.